மேஷராசி நண்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பல நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் நிறைய செலவுகள் வருது. ஏன் இந்த நிறைய செலவுகள் அப்படின்னா, இந்த மாதத்தில் உங்களுடைய விரயஸ்தானம் சயனஸ்தானம்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்குள்ளார ஒவ்வொரு கிரகங்களாக வந்து பயிலப்பாருது. அதாவது முதல்ல ராகு சுக்கிரன் இருக்கார், புதன் வந்து சேர்ந்து இருக்காரு. அடுத்தது இந்த மாதத்தில் சூரியன் வரப்போகிறார் மார்ச் பதினாலாம் தேதிக்கு மேலே. மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி சந்திரன் வரப்போகிறாரு. இருபத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சனியும் அங்கே வந்து பயிலப்பாக போகிறாரு. கூட்டு கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. அதாவது ஆறு கிரகங்களின் சேர்க்கை மீன ராசியில ஏற்பட போகிறது. இது உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்திலிருந்து ஆறு கிரகங்கள் ஆறாம் இடத்தை பார்க்க போகிறாங்க. இந்த ஆறு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது வந்து ஆறாம் இடத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் குருவும் பார்க்க போறாரு, செவ்வாயும் பார்க்கிறாரு. இந்த ஆறு கிரகங்கள் மட்டும் இல்லாமல் ஆறு கிரகங்கள் ஆறாம் இடத்துக்கு தொடர்பு மட்டும் இல்லாமல் குருவும் செவ்வாயும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒம்பது கிரகங்களும் இந்த இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பது ஆகிய நாட்களில் ஒம்பது நவ கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை தொடர்பு படுத்துகின்ற காரணத்தினால இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு விரய சனி இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது. ஸோ ஆரம்பத்திலேயே உங்களுக்கு செலவை கொடுப்பாரு. கடன், ஆரோக்கியம், எதிரிகள், இந்த மூணு விஷயத்துல இந்த வருஷ ஆரம்பமே, அதாவது மா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பதுங்கிறது வந்து ஒரு குரூஷியலான நாள் நாள். ஆனால் அதுக்கு முன்னாடி முதல் ஒரு இருபத்தெட்டு நாட்கள் நல்லா இருக்குமா சார் அப்படின்னு கேட்டால், வருஷ மாத ஆரம்பத்தில் வருஷ ஆரம்பத்தில் சொன்னது போல் உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து சனிப்பெயர்ச்சி வந்தால் கூட குரு சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்கார். அதனால் பெருசாக கெடுபலன் இல்லை. ஆனால் இந்த சனியின் பார்வையில் மூன்றாம் பார்வையில் குரு இருக்கார் இந்த தடவை. அதனால் மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு சில சிக்கல்களும் இருக்குது, பல வெற்றிகளும் இருக்குது. அது என்னென்னு இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உங்களுக்கு மாதம் முழுவதும் சாதகமாக தான் இருக்க போகிறார். மூணாம் இடத்தில் இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் உங்களுக்கு மருத்துவ ரீதியான உதவிகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. மற்ற கிரகங்கள்லாம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் செவ்வாயை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் இந்த மாதம் முழுவதும் பெருசாக உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. சப்போர்ட்டிவாக இருக்கிறது செவ்வாய் மட்டும்தான். குரு நல்லா இருக்காரு அப்படின்னு கேட்டால் மாதம் முழுவதும் இல்லை, மாத கடைசி வரைக்கும் நல்லா குரு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. மாத கடைசியில் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது ஆகிய நாட்கள் குரு உங்களுக்கு சில சங்கடங்களையும் தந்தாலும் அதனால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நாட்கள் மேஷ ராசிக்குன்னு பார்த்தா மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ஒன்று. அதாவது மார்ச் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான உங்களுக்கு சாதகமான நாட்கள். உங்களுக்கு சங்கடத்தை தரக்கூடிய, மனக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் தரக்கூடிய நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா மார்ச் பத்தொம்போதாம் தேதி மதியம் இரண்டு மணி ஆறு நிமிடங்களுக்கு சந்திராஷ்டமம் துவங்கிறது. இந்த மார்ச் பத்தொம்போதுலேருந்து மார்ச் இருபத்தி ரெண்டு விடியற்காலை ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் விருச்சிக ராசியில் சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கார். அதனால் உங்களுக்கு கெட்டது நடந்தாலும் அதுலேயும் ஒரு நல்லது இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த மாதத்தில் மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிகளுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி பன்னெண்டாம் இடத்திற்கு சயனஸ்தானத்திற்கு மூன்று கிரகம், நான்கு கிரகம், ஐந்து கிரகம், ஆறு கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தாலும் அதை காட்டிலும் உங்களுக்கு எதிரிகள் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கவலைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ தூக்கத்தை கெடுக்கும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் ஓரளவுக்கு நற்பலன்கள் ஏற்படும். குழந்தைகள் மூலமான வருமானங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்திற்கு சூரியனின் பார்வை மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும், சூரியன் சனியின் பார்வை பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பதினாலு முதல் மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் சனியின் பார்வை இருக்குது ஐந்தாம் இடத்திற்கு. அதனால் உங்களுடைய படிப்பில் ஒரு மாற்றங்களை நிகழக்கூடிய நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் வரும். நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா ஜெயிக்க முடியும். அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். என்றைக்குமே வந்து ஒரு ஒரு பட்டுப்பூச்சி வந்து கூட்டிலேருந்து வெளியில் வரணும்னா கஷ்டப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். அதுக்கு விங்ஸ் கிடைக்கும், அதாவது ரெக்கைகள் கிடைக்கும். அப்படி கஷ்டப்படாமல் யாராவது அந்த கூட்டை உடச்சி விட்டுட்டாங்கன்னா அந்த அந்த பட்டுப்பூச்சி கஷ்டப்படாமல் வெளியில் வந்துடுச்சுன்னா அதுக்கு அந்த இறக்கைகள் முளைக்காது. அதுதான் வந்து இயற்கையுடைய தாத்பரியம். அப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலை இருந்ததுன்னா இந்த ராசி மாணவ மாணவிகள் வெற்றி அடைவார்கள். அதாவது ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கணும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த பட்டதாரிகள், வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கும் பட்டதாரிகளுக்கு வேலை மாற்றம் இடமாற்றத்தின் காரணமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் அது வந்து உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிகிற மாதிரி இருந்ததுன்னா நல்லது. இல்லை சார், எனக்கு எங்கள் ஊர்லேயே வேணும், எங்கள் அப்பா அம்மா கூடவே இருக்கணும், எங்கள் அப்பாவை நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வருமானம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும். ஒன்றா வேலை கிடைச்சதுன்னா குடும்பத்தை விட்டு பிரிகிற மாதிரி நீங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணணும். அதாவது இது வந்து ஒரு ஒரு விதமான பரிகாரம். நீங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணீங்கன்னா பண விரயமாகும், உங்களுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் இருக்கும். நீங்கள் ஒரே ஊரில் இருந்தீங்கன்னா செலவு இருக்காது, வருமானமும் குறைஞ்ச குறைச்சலாக இருக்கும். அதனால் பட்டதாரி மாணவ மாணவிகள், பட்டதாரி படித்தவர்கள் அல்லது வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வெளியூரில் வேலை கிடைச்சதுன்னா தாராளமாக அக்செப்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். அதே சமயம் வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய அந்த எம்ப்ளாயீஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்ததிபதியான சனி பன்னெண்டாம் இடத்துக்கு வரதுனால உங்களுக்கு வேலை மாற்றம் அல்லது கடல் கடந்த வாய்ப்புகள்லாம் தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருந்தாலும் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையில இந்த மாத கடைசியில் பதினஞ்சு தேதிக்கு மேலே வருது. நீங்கள் நிதானமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எடுத்தெறிஞ்சு பேசுறது, அதுவும் குறிப்பாக உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திற்கு சனி செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படும். அதே சமயம் தொழில் முனைவோர், வியாபாரிகள், இந்த மாதிரி அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட தைரியம் மட்டும்தான் உங்களை காப்பாற்றும் இந்த மாதம். அதாவது விரயஸ்தானத்துக்கு ஆறு கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும் வருமானத்தை காட்டிலும். ஆனால் வருமானத்துக்கு ஈக்குவலண்ட்டான செலவு இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக, உங்களுடைய நண்பர்களுக்காக, சக பணியாளர்களுக்கெல்லாம் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வயோதிகர்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்குண்டான முயற்சி, ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியான உதவிகள் தேவைப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முனைப்பு செ முனைப்புடன் செயல்பட்டால் மட்டும்தான், கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். கஷ்டப்பட்டால் மட்டும்தான் திருமண யோகம் கைகூடும். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், அதாவது மே மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்குண்டான பரிகாரம் அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் ஆரம்பித்து அடுத்த ஒன்றரை ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். வாரா வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்திட்டு வாங்க. மன நிம்மதி மட்டுமல்லாமல், ஆரோக்கிய நிம்மதி மட்டுமல்லாமல் வாழ்க்கையிலும் நிம்மதியை அந்த ஆஞ்சநேயர் தேடித் தருவார்.